ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது அப்பு பட்டாசு கடை, Tisaiyanvillai Idaichivillai main road, Karur Vysya bank பக்கத்தில் சிவசக்தி காம்ப்ளெக்ஸில் நம்ம கடை இருக்குது. நம்ம கடை வந்து 365 நாளும் எல்லா விதமான பட்டாசுகளும் சேல் பண்ணுறோம். 24 மணி நேரமும் உங்களுக்கு என்ன பட்டாசு மத்தாப்பு வகைகள் எது வேணாலும் எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அந்த நம்பரில் உங்களுக்கு வந்து எடுத்து கொடுத்துடலாம். டோர் டெலிவரி வேணாலும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. நம்மகிட்ட ரீட்டைல் சேலும் இருக்குது, ஹோல்சேலும் இருக்குது. வியாபாரிகள் யார் வேணாலும் நம்மகிட்ட வந்து ஹோல்சேல் ரேட்டில் வாங்கிக்கலாம். எல்லா சரக்கும் வியாபாரிகள் கொடுக்குற அளவில் தாராளமாக நம்மகிட்ட வந்து கிடைக்கும். நம்ம கடையில் ஷார்ட் ஐட்டங்கள், அதாவது 12 ஷார்ட்லேருந்து இருக்குது. 240 12 shot, 30 shot, 60 shot, 240 வரைக்கும் எல்லா விதமான மல்டி கலர் ஷார்ட்டும் நம்மகிட்ட இருக்குது. வேறு வெடி ஐட்டங்களில் குருவி, லக்ஷ்மி, கோல்டு லக்ஷ்மி, பேப்பர் பாம் 1/4 கிலோ, அரை கிலோ, 1 கிலோ வரைக்கும் பேப்பர் பாம் சைஸ் இருக்குது. கலர் பேப்பர் பாம் இருக்குது. சக்கரம் ஒரு 5 சைஸ் இருக்குது. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரை பிளாஸ்டிக் ஸ்பின்னர் வரைக்கும் இருக்குது. சட்டி ஐட்டம் அந்த புஸ்வானம் வந்து நம்மகிட்ட ஸ்மாலில் இருந்து பிக் சைஸ் வரைக்கும், அதில் கலர் கோட்டி, கலர் கோட்டியோட பெரிய ஜம்போ கலர் கோட்டி எல்லா சைஸும் நம்மகிட்ட கிடைக்கும். எல்லாமே நம்மகிட்ட சரக்கு வந்து நல்ல கம்பெனி ஐட்டமாக சிவகாசி விலைக்கு, சிவகாசியில் நேரடி விற்பனை, நேரடி ஸ்டால் நம்ம இது நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். 80% தள்ளுபடியில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வேறு பிஜிலி சரம், ஓலவெடி, எல்லா விதமான ஐட்டங்களும், பாப்பாப்பு, துப்பாக்கி, ரோல் கேப்பு, கம்பியில் சுற்றுற வீல் சக்கரம், ஃபேன்சி ஐட்டம் நிறைய வந்திருக்கு. ஃபோட்டோ ஃப்ளாஷ் வந்திருக்கு, டின் சவர் வந்திருக்கு, 5 கலர் சவர் வந்திருக்கு. என்ன நிறைய வெரைட்டிஸு நம்மகிட்ட இந்த இடம் நிறைய வெரைட்டிஸ் வந்திருக்கு. பாப்கார்ன் வந்திருக்கு, பீகாக் ஸ்மால் வந்திருக்கு, பிக் வந்திருக்கு, பம்பரம் வந்திருக்கு, அஸ்ரஃபி வந்திருக்கு. நிறைய வெரைட்டிஸ், விதவிதமான வெரைட்டிஸ், எல்லா வெரைட்டிஸும் ஒரே இடத்துல நீங்கள் வாங்கிக்கலாம். ஷார்ட் இடத்துல அதை 2 inch short, 3 inch, 4 inch, 5 inch, 5 inch வரைக்கும் ஷார்ட்டு. அப்படி ஒரு 5 கிலோமீட்டர் வரைக்கும் போய் ஃபுல்லாக அப்படி வானம் ஃபுல்லாக உங்களுக்கு கலர்ஃபுல்லாக உங்களுக்கு இந்த வருஷம் தீபாவளி கொண்டாடணும்னா நம்மகிட்ட வாங்க. வேறு தீபாவளி தவிர கோயில் ஃபங்க்ஷன், திருமண வீடு, என்ன ஃபங்க்ஷன் இருந்தாலும், ஊரில் திருவிழா, அரசியல் ஃபங்க்ஷன் எது வேணாலும் 24 ஹவர் நம்ம கடைக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான சரக்கை டெலிவரி கொடுத்துருவோம். சரக்கு வந்து எல்லாமே நல்ல கம்பெனி ஐட்டமாக தெளிவாக இருக்கும், எந்த குறையும் இருக்காது, தெளிவாக இருக்கும். நீங்கள் நம்பி வரலாம். அப்பு பட்டாசு கடை 30 வருஷம் நாங்கள் பட்டாசு வியாபாரத்தில் அனுபவத்தோட நல்ல விதமான பட்டாசுகள் நல்ல தெளிவான கம்பெனியில் தெளிவான சரக்கு வச்சுருக்கோம். வந்து எல்லாரும் வாங்கி எங்களுக்கும் ஆதரவு கொடுங்க. நன்றி.